வணக்கம், big topic with Karthick MaayaKumar. இள வயது மாரடைப்பு பிரச்சனை சமீப காலமாக அதிகரிச்சுட்டு இருக்கு பார்த்தீங்களா? இதை சார்ந்து தமிழ்நாடு அரசு ஒரு வேண்டுகோளை இருதய சிகிச்சை நிபுணர்கள் இருப்பாங்களா அவங்க கிட்ட முன் வச்சிருக்காங்க. எதுக்காக இந்த வேண்டுகோள்? இதை பற்றி தான் முழுக்க முழுக்க இந்த ஷோவில் பேச போகிற நிகழ்ச்சியில் போகலாம். இப்போ உலகம் முழுக்கவே மக்கள் பெருசாக பார்த்து பயந்துகிட்டு இருக்கிறது இதுதான். நம்ம நாட்டில் எடுத்துக்கோங்களேன், 12 வயசு பொண்ணுகளாம் மாரடைப்பு வருது. சின்ன சின்ன பசங்க இந்த மாரடைப்பில் உயிரிழந்துகிட்டு இருக்காங்க. அதுலேயும் இளம் வயது மாரடைப்பு அப்படின்றது சமீப காலமாக ரொம்ப பெருசாக மாறிக்கிட்டு இருக்கு. இதில் பிரபலங்களும் விதிவிலக்கு கிடையாது, நிறைய பேரை உயிரிழந்துகிட்டு இருக்காங்க. அதுலேயும் இந்த பிரபலங்களோட மரணங்கள் சார்ந்து, இந்த மாரடைப்பு நிகழ்ந்து அதுக்கப்புறம் மரணம் சம்பவிக்கிறதா, இது சார்ந்து சமீப காலமாக தான் பேச்சுக்கள் பயங்கரமாக எழ ஆரம்பிச்சுது. ஏன்னா போஸ்ட் கோவிடுக்கு அப்புறம் தான் நிறைய பேருக்கும் சடனாக மாரடைப்பு வருது அப்படின்னு கிளைம் பண்ண ஆரம்பிச்சாங்க. குற்றச்சாட்டாக மட்டும்தான் இருக்கு, நிரூபிக்கப்படல. ஓகேவா? அதாவது கொரோனா யார் யாரெல்லாம் தாக்குச்சோ அதுக்கப்புறம் அவங்களுக்கு மாரடைப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதா குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுக்கிட்டே இருக்கு. இதில் நிறைய பேர் தமிழகத்தில் உயிரிழந்திருந்தாங்களே பிரபலங்கள், அவங்க பேரெல்லாம் வச்சு சந்தேகிக்க ஆரம்பிச்சாங்க. இதில் இன்னொரு தரப்பு என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, இல்லைங்க இந்த கொரோனா வேக்சின் இருக்குல்ல, இதில் ஏதோ பிரச்சனை போல இருக்குது, அதனால தான் இது போல் நடக்குது, சைடு எஃபெக்ட் அதுன்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இதுவும் நிரூபிக்கப்படலை, இப்போ வரைக்கும் ஆய்வு மேற்கொள்ளப்பட்டுக்கிட்டு தான் இருக்குது உலக நாடுகளில். இது ஒரு பக்கம் பெரிய கலைபரமாக போய்கிட்டு இருக்கு. ஓகே, உண்மை என்ன அப்படின்றது சம்பந்தமான ஆய்வு இருக்குல்ல, இது உலக அளவில் இப்போ வேகம் எடுத்திருக்கு. ஏன்னா வேக்சின் அப்படின்றது நம்ம உயிரை காப்பாற்றுறதுக்காக அவங்க போட்டிருக்கிறது. அப்பேற்படுற விஷயம் உயிரை எடுக்க உள்ளதா மாறுமா, இதை சார்ந்தது அந்த ஆய்வுகள் கண்டக்ட் பண்ணப்பட்டுட்டு இருக்கு. இப்போ நம்ம தமிழ்நாடு இது சார்ந்த ஒரு விஷயத்துல ஸ்டெப் எடுக்க ஆரம்பிச்சிருக்கோம். ஒன்றும் இல்லைங்க, இந்த கொரோனாவுக்கு பிறகு மாரடைப்பு ஏற்படுதுல, இதை அதிகரிக்கிறது காரணம் என்ன, இது சார்ந்த ஆய்வை ஆய்வாளர்கள் மேற்கொள்ளணும்ட்டு நம்ம தமிழ்நாடோட சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியம் அவர்கள் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அவர் கூடுதலாக என்னென்ன பேசியிருக்காருன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி எந்த ஈவெண்ட்ல பேசினாருன்றதா முக்கியமாக அதை பற்றி சொல்லிடுறேன். இந்திய இருதய அறுவை சிகிச்சை சங்கம் இருக்குல்லங்க, இவங்க சார்பில் நம்ம கோயம்புத்தூர்ல 69ஆம் ஆண்டு கருத்தரங்கம் நடைபெற்றுச்சு. வருஷ வருஷம் நடக்கிறதா இந்த வருஷத்துக்கானது இப்போ நடந்திருக்கு. இதுல 1200க்கும் மேற்பட்ட நிபுணர்கள், பேராசிரியர்கள் இவ்வளோ பேரும் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. எல்லாருமே இந்த கார்டியாலஜி இருக்குல்ல, இதை பேஸ் பண்ணி நாலேஜ் இருக்கவங்க. சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியம் அவர்கள் தான் இந்த ஈவெண்ட்டை தொடங்கியே வச்சார். அதில் பேசும்போது அவர் சொன்னார், கொரோனாவுக்கு பிறகு மாரடைப்பு நோய் அப்படின்றது அதிகமாகிற மாதிரி தெரிஞ்சுக்கிட்டு இருக்கு. இதை பற்றி ஆராய்ச்சி மேற்கொள்ள உங்ககிட்ட நான் கேட்டுக்கிறேன். It means அந்த நிகழ்ச்சிக்கு வந்திருந்தாங்களே இதய சிகிச்சை நிபுணர்கள் எல்லார்கிட்ட நான் கேட்டுக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. ஸோ தமிழ்நாடு அரசு இந்த விஷயத்துல ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்கன்னு இங்கே தெளிவாக தெரியுது. தமிழ்நாடு அரசை விடுங்க, அடுத்தபடியாக சர்வதேச விஞ்ஞானிகள் இருக்காங்களே, இவங்க பெர்ஸ்பெக்டிவ்ல இருந்து இந்த விஷயத்தை பார்க்கலாமே.
இந்த கோவிட்-19க்கு பிறகு பார்த்தீங்கன்னா டைப் 2 heart attack இருக்குல்ல, இது அதிகமாக பெருகி இருக்குன்னு ஆய்வாளர்கள் சொல்கிறாங்க. இதயம் அதீத அழுத்தத்திற்கு உள்ளாகிறதுனால தான் இந்த heart attack வருது. அதாவது fast heart beat, low blood oxygen levels or anaemia, இது எல்லாமே இந்த இதயத்தை அதீத அழுத்தத்துக்கு உள்ளாக்குற காரணிகளாக இருக்கிறதா ஆய்வாளர்கள் சொல்கிறாங்க. இது பெரும்பாலும் கொரோனா தொற்றாளர்கள் இருக்காங்களா, ரெக்கவரே வெளியே வந்தவங்களே சொல்கிறேன், அவங்க கிட்ட தான் அதிகமாக காணப்படுதான் இந்த மாரடைப்பு இருக்குல்லங்க, heart attack. இதை பற்றின முழுமையான விளக்கத்தை இப்போ உங்களுக்கு தொகுப்பு மூலமாக உங்களுக்கு கொடுக்குறேன். நீங்கள் அந்த தொகுப்பை ஆரம்பத்துலேருந்து முடிவு வரைக்கும் பார்த்தீங்கன்னா தான் மாரடைப்புனா என்னன்ற முழுமையான புரிதல் உங்களுக்கு கிடைக்கும். நீங்களும் உஷாராக இருக்கலாம்.
ஆக்சுவலி இந்த heart attack அப்படின்றது மெடிக்கல் எமர்ஜென்சி கண்டிஷன். என்ன நடக்கும் அந்த டைம்லன்னு பார்த்தீங்கன்னா, இதயத்துக்கான ரத்த ஓட்டம் இருக்குல்ல, அது தடைபட்டிருக்கும். இந்த ரத்தத்தில் ஆக்சிஜன் கடத்தி கொண்டு போகப்படுதுல, அந்த நேரத்தில் தடைபட்டு இதய தசை இருக்கு பாருங்க, இது அப்படியே மெல்ல மெல்ல இறக்க ஆரம்பிக்கும். இந்த இறக்குற ப்ராசஸ் போயிட்டு இருக்கிறதுக்குள்ளேயே இந்த முதலுதவி ஏதாவது பண்ணி நாம் அவங்கள காப்பாற்ற முற்படும் போது இந்த தசலா இருக்கு பாருங்க, சேதம் அடைகிற உள்ள இறந்துகிட்டு இருக்க அந்த தசலாம், அதை ஓரளவுக்கு சரி பண்ண முடியும். சரி பண்ண முடிஞ்சு நாம கரெக்டான நேரத்தில் அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா உயிரை காப்பாற்றலாம். அப்படி கொஞ்சம் அந்த கோல்டன் டைமை தாண்டி போயிட்டோம் அப்படின்னா ரொம்ப கஷ்டங்க. முன்னெல்லாம் வயசாயிடுச்சுன்னா இந்த இணை நோய்கள் சார்ந்து மாரடைப்புன்ற ஒன்று வரும் அப்படின்னு பார்க்கப்பட்டுச்சு. ஆனால் இந்த தலைமுறையில் எடுத்து பாருங்க, இள வயது மாரடைப்பு தான் அதிகமாக பார்க்கப்பட்டுட்டு இருக்கு. இதுக்கான காரணங்கள் நிறைய இருக்கு. ஆனால் டாக்டர்ஸ் என்னென்ன விஷயத்தெல்லாம் இதுக்கான காரணங்களா, இந்த இள வயது மாரடைப்புக்கான காரணங்களா சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல லைஃப் ஸ்டைல் ஃபேக்டர்ஸ். இதுக்கு முன்னாடி இருந்த நம்மளோட லைஃப் ஸ்டைல் வேற, இப்போ இருக்க லைஃப் ஸ்டைல் வேற. முழுக்க முழுக்க ஃபாஸ்ட் ஃபுட் உலகத்தில் போயிட்டு இருக்கோமே. அண்ட் ரெண்டாவது டயட், இது அப்படியே மாறி இருக்கு இந்த ஜென்ரேஷனில். அண்ட் ஜெனட்டிக் இஷ்யூசஸ், இந்த மூணுமே முதன்மை காரணமாக பார்க்கப்படுது. ரெண்டாம் பட்ச காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த போஸ்ட் கோவிடுக்கு அப்புறம் நிறைய பேருக்கு இள வயது மாரடைப்பு ஏற்படுறதை பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது எதுக்காக ஏன்னு சொல்லிட்டு பல நாடுகளில் இப்போ இருக்க ஆய்வுகள் முன்னெடுக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. ஏற்கனவே இளவயது மாரடைப்புகள் அதிகம் இந்த மூணு ரீசன்ஸால. இது பத்தாதுன்னு இந்த கொரோனான்ற ஒரு பெரிய தலைவலி வந்து இந்த போஸ்ட் கோவிட்ல அதிகப்படியான இளவயது மாரடைப்புகளையும் இப்போ பார்க்க முடிஞ்சிட்டு இருக்கு. பிரச்சனைகள் மனுஷ குலத்துக்கு குறைய மாட்டுது, நாளுக்கு நாள் அதிகரிச்சு போயிட்டே இருக்கு. இந்த மாரடைப்புக்கான அறிகுறிகள், இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் இப்போ நம்ம பார்த்தாதான் நீங்க கொஞ்சம் அலர்ட் ஆக முடியும். ஆனால் ஒரு விஷயம் மைண்ட்ல வச்சுக்கோங்க, இப்போ நம்ம பொதுவாக டாக்டரை பார்க்க போறப்ப நமக்கு உடம்புல ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருக்கும், அதை அவர்கிட்ட கன்வே பண்ணுவோம். அவர் ஏதோ ஒரு நோய் தாக்கத்தை மனசுல வச்சுக்கிட்டு ஒரு சில அறிகுறிகளை லிஸ்ட் பண்ணுவார். ஆனால் நம்மளோட ஜென்ரலான சைக்காலஜி என்ன, அவர் சொல்ற எல்லா பிரச்சனைகளும் நமக்கு இருக்கா மாதிரியே நினைச்சுப்போம். இதே கண்ணோட்டத்தில் இதை பார்க்காதீங்க. இந்த டிஸ்க்ளைமரை கொடுத்துட்டு இந்த அறிகுறிகளை ஆரம்பிக்கிறேன். மார்பு அண்ட் கைகளில் ஒரு அழுத்தம், இல்லைன்னா ஒரு விதமான இறுக்கம், அப்படி இல்லைன்னா ஒரு வலி உணர்வு ஏற்படுமாங்க. அந்த வலி உணர்வு அதே இடத்துல செட்டில் ஆகாம கொஞ்சம் கொஞ்சம் மேல் நோக்கி வந்துகிட்டே இருக்குமா. அதாவது கைகள்லயோ மார்புலயோ ஏற்படுற வலி தோள்பட்டை, கழுத்து, வாய்த்தாடை வரைக்கும் வருமா. அப்படி இன்னொரு அறிகுறி கண்டிப்பா நீங்க நம்பவே மாட்டீங்க, வயிற்று வலி கூட ஏற்படுமாங்க. சில ரேர் கேசஸ்ல மாரடைப்புக்கான அறிகுறிகளை இந்த விஷயம் கூட உள்ள வருதான். குமட்டல், அஜீரணம் முக்கியமானதா சொல்றாங்க. மூச்சு விடுறதுல சிரமம் ஏற்படுமா. குளிர் வியர்வை, அதாவது ஒரு சில சிசிடிவி ஃபுட்டேஜ்லாம் பார்த்துருப்பீங்க. ஜிம்மில் நல்லா ஒர்க் அவுட் பண்ணிட்டு வருவாங்க, ஒரு ஏசி ரூமில் அமர்ந்து ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருப்பாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஏசி இருக்கும் போதே பயங்கரமாக வியர்க்கும் அவங்களுக்கு. குளிர் சூழல் நிலவும் போதும் வியர்க்கும். இது எல்லாம் heart attack கான அறிகுறிகளாம். மயக்கம், சோர்வு. இப்போ நம்ம பார்க்க போகிறது most common risk factors for heart attacks. இதில் டாப்ல இருக்கிறது ஹை பிளட் ப்ரெஷருங்க. பிபி ஏற்றாமல் இருந்தாலே ஆயுட்காலத்தை நீட்டிக்கலாம் போல இருக்கு. ரெண்டாவது கொலஸ்ட்ரால், மூணாவது ஸ்மோக்கிங் அண்ட் டொபாக்கோ கன்சம்ஷன், நாலாவதா ஒபிசிட்டி. எந்த அளவுக்கு உடம்பு பெருத்துக்கிட்டு போகுதோ அந்த அளவுக்கு நமக்கு நோய் தாக்கங்கள் ஏற்படுற வாய்ப்பு ரொம்ப அதிகம். மாரடைப்புன்ற விஷயத்துல மட்டும் நான் சொல்லலை, பருமனா இருந்தாலே பிரச்சனை தான். இருக்கிறதுனால உங்களை குத்தம் சொல்றேன்னு நினைக்காதீங்க. ஆனா முடிஞ்ச அளவுக்கு நீங்க உங்க தேகத்தை கொஞ்சமாச்சும் மெயின்டைன் பண்ண முயற்சி பண்ணுங்க. பலருக்கு அட்வைஸ் பண்றது வேற, அந்த அட்வைஸ் படி நாம வாழ்றது வேற. ஏன்னா நிறைய பேர் நோட் பண்ணியிருக்கோம், அவங்க பாடியை சரியா மெயின்டைன் பண்ண மாட்டாங்க, ஆனா பிறருக்கு அட்வைஸை பயங்கரமா கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. இந்த தப்பை பண்ணிட்டே இருந்தோம்னாக்கா நாளைக்கு நாமளும் இந்த பட்டியலுக்குள்ள வருவோம். ஸோ ஒபேசிட்டி அப்படின்றது மிகப்பெரிய தலைவலி, அதை புரிஞ்சுக்கிறது நல்லது. மாரடைப்புல வினோதமான பல விஷயங்களும் இருக்குங்க, நான் அதையும் சொல்றேன். இதெல்லாம் கேட்டு முடிச்ச பிற்பாடு இப்படி இல்லாமப்பா நடக்குது உலகத்துல அப்படின்ற ஆச்சரியம் உங்களுக்கே பிறக்கும். கார்டியோ வாஸ்குலர் டிசீசஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் ஒரே மாதிரியான அறிகுறிகள் தென்படுறது கிடையாது. இதே மைண்ட்ல வச்சுக்கோங்க. அதாவது ஆண்களுக்கு ஒரு விதமான அறிகுறிகளும் பெண்களுக்கு ஒரு விதமான அறிகுறிகளும் ஏற்படுமா. ஆணுக்கு ஏற்படுறது லிட்ரலா 100% அப்படியே பெண்களுக்கு ஏற்படும் சொல்ல முடியாது. இதையும் ஆய்வின் மூலமா கண்டுபிடிச்சிருக்காங்க. ரெண்டாவது விஷயம், ஏசிம்டமேட்டிக் கேசஸ் பற்றி நம்ம நிறைய வாட்டி பேசியிருக்கோம் இந்த கொரோனா வைரஸ் சார்ந்த கான்டென்ட்ஸ்ல. அதாவது தொற்று ஏற்பட்டிருக்கும், ஆனால் அவங்களுக்கு அறிகுறியே வெளியே தென்படாது. இதே மாதிரி இந்த heart attack வருதுன்னு சொல்லிட்டு அறிகுறியே தென்படாம திடீர்னு மாரடைப்பு வரும், திடீர்னு இறந்துருவாங்க. இந்த விஷயம் நிறைய நடக்குதான். கிட்டத்தட்ட 25% பேருக்கு அறிகுறியே தென்படுறது இல்லையா, டைரக்டா அட்டாக் தான். மூணாவது ரொம்ப ரொம்ப வினோதமான ஒரு தகவலுங்க இது. இதுவும் ஒரு சில ரிசர்ச் மூலமா கண்டுபிடிக்கப்பட்டதுதான். திங்கட்கிழமை காலையில மாரடைப்பால இறக்குறவங்க எண்ணிக்கை தான் அதிகமா இருக்கான். ஏன்னா நம்ம சாட்டர்டே சண்டே நல்லா என்ஜாய் பண்ணியிருப்போம். திங்கட்கிழமை என்ன நினைப்போம், காலைல எழுந்ததும் ஒன்று வேலைக்கு போகணும், இல்லைன்னா ஸ்கூலுக்கு போகணும், காலேஜுக்கு போகணும். நம்ம தொடர்ந்து ரொட்டீனா செய்யற வேலையை செய்யறதுக்கே யோசிக்க ஆரம்பிப்போம். ஏன்னா முதல் நாள் இல்லையா, கொஞ்சம் கடுப்பாகும். அந்த மன பிறழ்ச்சி இருக்குல்ல, இது சார்ந்து கூட இந்த மாரடைப்புகள் வருமாங்க. ஸோ மாரடைப்புக்கு உகந்த நேரம் காலமாக பார்க்கப்படுறது திங்கட்கிழமை காலையிலையா. நாலாவது வினோதமான ஒரு தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தனிமையில பல பேர் இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு மாரடைப்பு வர வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. ஏன்னா தனிமையில இருக்கிறப்ப உங்க மனசுல இருக்கிற ஒரு சில பாரங்களை இறக்கி வைக்க ஆள் இல்லாமல் இருக்கும். ஃபோன் பண்ணி பேசலாம் பார்த்தா மேபி not ரீச்சபிளாக இருந்திருக்கும், ஃபோன் அட்டன் பண்ணியிருக்க மாட்டாங்க. தனிமையில இருக்க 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 நீங்க உங்க மனசை போட்டு அப்படியே அழுத்திக்கிட்டே இருப்பீங்களே, அது கூட மாரடைப்புக்கு ஒரு காசா இருக்கலாம்னு சொல்றாங்க.
அஞ்சாவது, உச்சகட்ட சந்தோஷம், உச்சகட்ட சோகம். இதுவும் மாரடைப்புக்கு பிரதான காரணமா. இந்த சினிமா படங்கள்லாம் சொல்லுவாங்க பாருங்க, அவருக்கு இதய பிரச்சனை இருக்கு, அதனால ரொம்ப சந்தோஷம் தரக்கூடிய செய்தியை சொல்லாதீங்க, ரொம்ப துக்கப்படக்கூடிய செய்தியை சொல்லாதீங்க, பார்த்துங்கன்னு சொல்லிட்டு. இது எல்லாம் உண்மையாங்க. மருத்துவர்கள் சொல்றது இதே தான். குறிப்பா அந்த பிறந்த நாள் கொண்டாட்டங்கள்லாம் நடக்கும் பார்த்தீங்களா, அப்போ ஒரு சிலர் ஆர்வ மிகுதியில சர்ப்ரைஸ் கொடுக்குறேன்னு ஏதாவது ஒரு வேலையை பண்ணிடுவாங்க. அந்த பிறந்த நாள் இறந்த நாளா ஒரு சிலருக்கு மாறி இருக்கு. காரணம், இது போல உச்சகட்ட சந்தோஷம், உச்சகட்ட அதிர்ச்சி, உச்சகட்ட சோகத்தை அவங்களால தாங்க முடியாம போறதுதானா. இல்ல ஆறாவது முக்கியமான ஒரு தகவல் பார்த்தீங்கன்னா, ஒரே நாள்ல பல முறை இந்த டயட் சோடாலாம் இருக்கு பாருங்க, இது யார் யாரெல்லாம் கன்சியூம் பண்ணிக்கிட்டே இருக்காங்களோ அவங்களுக்கு மாரடைப்பு வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமா இருக்காம். என்னப்பா ஃபுல்லா பிரச்சனையா சொல்லிக்கிட்டு இருக்க, இதுல இருந்து நம்மளை தற்காத்துக்கிறதுக்கு என்னென்னலாம் பண்ணலாம், அந்த ஐடியாஸை கூட நாங்கள் முடிஞ்சா ட்ரை பண்றோம் அப்படின்னு கேட்கிற நல்ல உள்ளங்களுக்காகவே இந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை பத்தி ஒன்று ஒன்றா சொல்றேன். ஃபுல்லா மனசுல ஏத்துங்க, முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ண பாருங்க. ப்ராசஸ்டு ஃபுட் இருக்குல்ல, அதை முடிஞ்ச அளவுக்கு சாப்பிடாதீங்க. பதப்படுத்தப்பட்ட உணவுகள்னு சொல்லுவோம், அதை சாப்பிடவே சாப்பிடாதீங்க, முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்துடுங்க. ரெண்டாவது, உடற்பயிற்சியை தினமும் பண்ணுங்க. இந்த சீசனல் பேஸ்ல ஒரு சிலர் பண்ணுவாங்க, 2 நாளைக்கு ஒரு தடவை, 3 நாளைக்கு ஒரு தடவை, ஏதோ வீக்லி ஒன்ஸ்ன்ற மாதிரிலாம் ஒரு சிலர் ட்ரை பண்ணிட்டு இருப்பாங்க. பண்ணிட்டு பார்த்து என்ன ஆரோக்கியமா இருக்கு, எந்த பிரச்சனையும் இல்லைன்னுவாங்க. நாம எக்ஸ்டர்னல் பாடி எந்த அளவுக்கு மெயின்டைன் பண்றோமோ அந்த அளவுக்கு இன்னர் பாடியவும் ஃபுல்லாக மெயின்டைன் பண்ணி தான் ஆகணும். ஸோ உடற்பயிற்சி அப்படின்றத தினமும் உங்க வாழ்க்கையில ஒரு ஹேபிட்டா மாத்துங்க. காலையில் எழுந்ததும் பல் தேய்க்கிறோம், குளிக்கிறோம் பார்த்தீங்களா, நாம விருப்பமெல்லாம் செஞ்சுட்டே இருப்போம் அந்த வேலையை, அது ஒரு ஹேபிட் நம்ம லைஃப்ல. அதே போல உடற்பயிற்சியை ஹேபிட்டா மாத்துங்க. மூணாவது, கெட்ட பழக்கங்களை தவிர்க்கிறது நல்லது. மது, புகையிலை, எந்த ஃபார்ம்ல புகையிலை இருந்தாலும் அது வேண்டாம். நாலாவது, அடிக்கடி சுகாதார சோதனைகள் பண்றது ரொம்ப நல்லது, உங்க உடல் சார்ந்து சொல்றேன். அஞ்சாவது, மன அழுத்தத்தை முடிஞ்ச வரைக்கும் குறைங்க. எப்படிப்பா குறைக்கிறதுன்னு கேட்டீங்கன்னா, ஒருத்தர் ஒருத்தரோட சூழ்நிலைகளை பொறுத்தது அது. இப்போ எனக்கு மன அழுத்தம் ஏற்படுதுன்னா நான் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஜாலியாக பேசிக்கிட்டு இருப்பேன், ஆட்டோமேட்டிக்காக மன அழுத்தம் கீழே வந்துடும். இல்லைன்னா இசையை பயங்கரமாக சிலாகிச்சு கேட்டுக்கிட்டு இருப்பேன், எனக்கு மன அழுத்தம் ஆட்டோமேட்டிக்காக கீழே வந்துடும். இல்லையா நல்லா சாப்பிட்டு தூங்கிடுவேன், சிம்பிள், அவ்வளோதான். இது மாதிரி உங்களுக்கு ஒரு ஃபார்ம் இருக்கும், அதை யூட்டிலைஸ் பண்ணி பாருங்க. இதில் பல பேருமே சஜஸ்ட் பண்ணது பார்த்தீங்கன்னா யோகா பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க மன அழுத்தத்தை குறைக்கிறதுக்கு. மேபி உங்களுக்கு அது கை கொடுத்தா ட்ரை பண்ணலாம். ஆறாவது, இந்த மாரடைப்பு சம்பந்தமான அறிகுறிகள்னு முதல்ல லிஸ்ட் போட்டோம் பார்த்தீங்களா, இது மேலே ஒரு கண்ணு நீங்கள் எப்பவுமே வச்சுக்கிறது நல்லது. இந்த அறிகுறிகள் சார்ந்து உங்களுக்கு எதனா ஒரு பிரச்சனை உடம்புல ஏற்பட்டாலும் உடனடியாக மருத்துவரை கன்சல்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது.
மக்களே, இந்த விழிப்புணர்வு கான்டென்ட் சார்ந்து நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்ன தெரியுமா? எவ்வளோ சீக்கிரம் இந்த ஆய்வு நடத்தி முடிக்கப்பட்டு ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணப்படுதோ அவ்வளோ சீக்கிரம் பல உயிர்கள் காப்பாற்றப்படலாம். ஏன்னா இப்போ தான் தமிழக அரசு கேட்டிருக்காங்க, இதுக்கப்புறம் அந்த நிபுணர்கள் ஸ்டெப் எடுக்க ஆரம்பிக்கணும், அதுக்கப்புறம் ஆய்வு முடிச்சு ரிசல்ட்டை பப்ளிஷ் பண்ணணும், அதுக்கப்புறம் தான் நமக்கு ஒரு தீர்வே கிடைக்கும். இது நடக்கிறதுக்கு ரொம்ப காலம் எடுத்துருச்சு அப்படின்னா உயிர்கள் நிறைய பறிப்போக வாய்ப்பு இருக்குது. ஸோ அதுக்காக தான் இந்த ஒரு விஷயத்தை யோசிக்க வேண்டியதாக இருக்குது. பார்க்கலாம், உலக நாடுகள் ஒரு பக்கம் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கு, இதுக்கு என்ன தீர்வுன்னு சொல்லிட்டு, இன்னொரு பக்கம் நாம் இப்போ ஸ்டெப் எடுத்து வச்சிருக்கோம், என்ன ரிசல்ட் வருதுன்னு பார்க்கலாம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.